இந்த பையனை எழுப்பிடுங்க பாவம்.
அருள் சக்தி நானும் இருக்கும்
நான்
ஏங்க எல்லாரும் உட்கார்ந்து உட்கார்ந்துங்க, இன்னொரு பத்து நிமிஷம் உட்காருங்க, கதை முடிஞ்சு போயிடும்.
டேய் இருங்க இருங்க, ஏன் என்ன
எல்லாம் கொஞ்ச நேரம் முன்னுடைய இடுக்கை தீர்ப்பதற்காக
இருங்க இருங்க, பத்து நிமிஷம்.
தீர்ப்பதற்காக
பிறக்க வைத்திருக்கிறேன் நான்.
சரியா காளியம்மனுடைய இடுக்கை தீர்ப்பதற்காக என்னை பிறக்க வைத்தீர்களா?
ஆ மகனே,
நீங்களான பிறக்க வச்சுக்கலாம்.
இருங்க இருங்க, எல்லாம் இருங்க, ஒரு பத்து நிமிஷம் இருங்க.
நானே உன்னுடைய தாய்.
நீங்கதான் தாயா?
மகனே,
தாயே, மல்லையும் மல்லையும் காங்க தாரம் தரக்கூடிய ஆயிரக்கணக்கான புத்தகங்களை வைத்து தாயோர்களை பாதமே போட்டி வருகிறேன் அம்மா, போட்டி வருகிறேன் அம்மா.
வாழ்ந்திருப்பாய். உலகத்தே குழந்தை என்று பிறந்தாய், அதற்கென்று ஒரு பெயர் வேண்டும்.
பேர் வேண்டும் அல்லவா? என்னுடைய பேர் என்னம்மா?
இந்த பத்திரகாளியுடைய அனுகிரகத்தால் இந்த பண்டகா மேட்டிலே நீ பிறந்த காரணத்தினால் இன்று முதல் நீ பண்டகாசூரன் என்று அழைக்கப்படுவாய்.
காரணத்தினால்
பண்டகாசூரா, எனக்கு என்ன கவலை?
என்னம்மா உங்களுக்கு கவலை?
ஏன் உன்னை படைத்தேன்?
எதற்காக நீ படைத்தீர்கள்?
சண்டாளர்களாகிய அந்த தேவர்கள், குறிப்பாக என் அண்ணன் திருமாலாகிய தீயவன், இந்த உலகத்திலே சிறந்த கடவுள் யார் என்பதற்காக கூறும் பொழுது அந்த கங்கை ஒரு பெரிதாகவும் இந்த சக்தி ஒரு சிறிதாகவும் பேசி என்னை அவமானப்படுத்தி என்னை தலைக்குரிய செய்து விட்டார்.
பேசி ஏன் தரைகுறவாக பேசி கேவலப்படுத்தி விட்டார்கள்.
அதனால் மகனே, ஆங்கார கோபத்தோடு ருத்ர காளியாக ரூபம் மாறி இந்த உலகத்தை அழிப்பதற்காக நான் புறப்பட்டேன் இந்த காளியம்மன்.
அம்மா, அம்மா தாயே,
ஆனால் இரு துரும்பை அழிப்பதற்காக நான் போவதா என்பதற்காக என்னுடைய சக்தியை உலகறிய வேண்டும் என்பதற்காக உன்னை பிறக்கச் செய்திருக்கிறேன்.
வேண்டி
இந்த சக்தியின் கிருபையால் நீ பிறந்திருக்கிறாய். புறப்படு மகனே, இப்பொழுது.
தேவர்களை ஆட்டி படைக்க வேண்டும், தேவர்களை முன்படுத்த வேண்டும், சக்திதான் பெரிய என்று பேச வேண்டும்.
ஆ, அத்தனை பேர் சக்திதான் பெரியவர் என்று என் காலிலே வந்து விழ வேண்டும்.
காலிலே வந்து விழுகுவர்கள் அவர்களை அடித்து முன்படுத்த வேண்டும், இதுதானே செய்ய வேண்டும் தாயே.
ஆம், கவலை கொள்ளாதே.
ஆனா தேவர்களை அடித்து முன்படுத்த இருந்தாலும் தேவர்களால் ஒரு இடத்தில் வந்து விட்டால் என்ன செய்வேன்? எனக்கு ஒரு வர வேண்டும்.
மகனே,
அம்மா,
உனக்கு அழிவா?
ஆமா அம்மா, ஆஹா,
மகனே, கவலை கொள்ளாதே. தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
சூழ்ச்சியாளர் தேவர்கள்.
அந்த சூழ்ச்சியாளர்களுக்கு ஏழாயிரம் என்று கவலைப்படுகிறாய்.
ஆமாமா,
இப்பொழுது நான் ஒரு வரமளிக்கிறேன்.
எப்படி?
அன்றண்ட பிரபஞ்சமெல்லாம் சாட்சியாக இந்த ஆதிசக்தி நான் வரவழைக்கிறேன்.
வர குடமா குடு.
எப்படிங்க? இந்த பத்திரகாளி கொடுக்கும் வர பழிக்க பழிக்காமல் போகாது. மகனே, இந்த சக்தியாகி என்னுடைய சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் உன்னை அழிக்கவோ வெல்லவோ இந்த பிரபஞ்சத்திலே யாருமே கிடையாது. போய்
என் தாயை தவிர வேற யாருமே என்ன கொல்லவோ வெல்லவோ முடியாது.
ஆ
அப்படி இருக்கும் தருணத்திலே தேவர்கள் அடித்து முன்படுத்தி பாதத்தில் வந்து பணிபடை விட்டு முன்படுத்துகிறேன். எட்டாம் நடக்குள்ள கோட்டத்தை அடிக்குள்ள பாதத்தில் வந்து சுற்றுகிறேன். அரண்மனையில் பத்திரமாக இருக்கணும்.
புறப்படுவதிலே
அது தேவரையா கேட்டுக்கொள்ளும். வேகமாகி விலை நடந்த
அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் விட்டு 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 போட்டு அடுத்த நாள் அடுத்த நாள்
ஆனால்
போடு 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 போடு.
மாதமாமா அவர்கள்
ஆ அடாடா, இது வேறயா? இல்லை, இதுல வேற அடி இருக்கியா எல்லாத்துக்கும்?
யாருக்கு அடியார் சொல்லும்போது கேட்டார்கள்.
போடு போடு போடு. என்ன வைங்க அது வைங்க.
யாருக்கு?
இல்லை, வரும் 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 பாரு, இன்னொருத்த வரும் பாரு வெளியில. பணவரம் வருவான் பாரு, பணவரம் விட்டு பையன் வருவானா? வரம் பாரு, அது பாரு. ஆ வருவான் பாரு. ஏய்
எழுந்துரு, மேல போட்டுருவேன்.
அப்பா நேற்று வாங்கினதே வழி ரெண்டு நாளும் காணும்.
எழுந்துடா, வலிக்க எழுந்துரு, எழுந்துடா. நேத்தாடுற நேத்தாடுற வந்தாங்க, நான் அப்பதானே வந்திருக்கிறேன்.
யாரா எப்பா நீங்க? நேற்று நேற்று ஒருத்தன் பீசாலைய வந்தாண்டா.
யாரா?
பரவாயில்ல, ஆயிரம் ஃபர்ஸ்ட்.
போட்டு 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 போட்டு.
ஓய் போடுறா போடுறா டேய், பொட்டியார பண்ணாடி
ஏ கண்ணா, ஏய்
ஏ கோமாளி எடுத்தாடா.
புண்ணா போடுறா
ஏண்டா மண்டை கொழுப்பறி மதம் மட்டும் பூண்டு.
ஓய், யார் உலகத்திலே யார் பெரியது என்று தெரியுமா?
யாரா பெருசு? சத்தி தானே பெருசு.
நான் சொல்பவர் தான் பெரியது.
உப்பு சொல்லிடுவேன், உப்பு சொல்லிடுவேன்,
உலகத்திலே பெரியவர் யாரு? ஏய், நான் சொல்றதை மட்டும் கேட்கணும். நான்
ஏ கோமாளி
உப்பு சொல்லுவான்,
சொல்றதை கேட்கறேன்.
முன்னாடி வா.
சொல்றான்.
உலகத்திலே பெரியவர் யார் என்று தெரியுமா?
ஆஹா
கழுத்திலே பாம்பினை மாலையாக சூடிக்கொண்டு,
கதை வரும்போது கோமாளி வரணும்.
ஆஹா
கதை முடிச்சு
தலையிலே பாம்பினை வைத்துக் கொண்டு, பட்டை இட்டுக் கொண்டு, புலித்தோல் உடுத்துக் கொண்டு சிவபெருமான் என்று பெயர் வைத்திருப்பவன் எவனோ அவன் தான்
ஆஹா ஆஹா ஆ புளிச்சோறு. ஆ
கடிப்பா.
உலகத்திலே பெரியவன்.
காளி. ஆமா, கதை மாறி போச்சு.
வாங்க நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தாலும் அடிக்க தப்பு இல்லையா என்னையா அடிக்கிறேன்?
அவன் சொன்ன அடையாளங்கள் அந்த அடையாளங்கள் அனைத்தும் இருக்கிறது.
என்னது?
அரக்கன்
அப்படின்னா இவன் தான்.
காளிதான்.
என்ன காரணம்?
ஈஸ்வரன் பரவாயில்லை.
கழுத்திலே பாம்பு, நெத்திலே பட்டை, தலையில பாம்பு, புளியன் தோல்.
ஆமா ஆமா, என்னன்னு சொல்லு.
நீ தான் உலகத்துல பெரியவனா?
நான் சொன்னா அப்படி சோறுத்துக்கிட்டே வேற ஏதாவது நான் சொன்னேன் அப்படி.
அரக்கங்கிட்ட எதுவும் பேச முடியாது.
ஏயோ நீ பாம்பு, ஏயோ
இன்னொருத்தர் இருக்கிறானே.
நான் சொன்னேன்ப்பா.
இரியா, ஏங்க நீ பாம்பு எல்லாம் மேல போட்டா பெரிய புளுத்தியா நீ?
ஏண்டா
சத்தியமா நான் இல்ல, அந்த ஆளுதான் எல்லாத்தையும் அரக்கிறேன்.
அந்த கருமூஞ்சி இருக்கிறானே, இந்த நாம போட்டுக்கிறவன் தான் சொன்னான்.
அந்த ஆளுதான் எல்லாம் அழிக்கிறதுக்கே பிறந்தாங்க. ஆஹ் அந்த ஆளு ஏமாத்துறாரு.
ஏண்டா ஆடா ஆடா அல்ல எடுத்துக்கிறவனா?
சத்தியமா நான் இல்ல. யாரப்பா நீ? எதற்காக வந்திருக்கிறாய்?
ஏய், அவன் நான் பெரியவங்கிறான், நீ தான்
யார் யார்?
ஏ சாட்டு மாட்டினாப்புல வர.
பெரியவங்கிறான். அப்ப யாரா
இரு இரு இரு
யாரா பெரியவன்?
யாரப்பா நீ? இன்னைக்கு எதுக்காக வந்து
இல்ல அவனை கேட்டா உன்ன பெரியவங்கிறான், நீ உன்ன கேட்டா அவன் பெரியவங்கிறான். யாரா பெருசு?
உலகத்திலே யார்?
எங்க அம்மா தானே பெருசு. சக்தி
அசுரா நீ யாரப்பா நீ?
முடியாது
யாரப்பா நீ?
தேவாதி தேவரெல்லாம் அடித்து அச்சுறுத்தல் செய்கிறாயே, யாரிடம் தெரியவில்லை, ஏன் இப்படி அடிக்கின்றாய்?
முடியாது முடியாது முடியாது. காளி தான் வருது.
சக்தியை படுக்கலை பிறந்தவன் பண்டகாசுரன்.
சக்தி படைப்பான். ஆமா, பண்டகாமேட்டில சக்தியானவள் மகா காளியாக அவதாரம் எடுத்தாளாம். அந்த காளி அவதாரத்துடைய உக்கிர கோபத்தால் நீ பிறந்தவனா?
கோபத்தினால் ஆங்கார கோபத்தினால் பிறக்கப்பட்டவன் பண்டகாசுரனுடைய பேராகும்.
சரி, நீ இங்க வந்த விஷயம்?
உங்களை என் தாய் பெரியவன் என்று புகழ வேண்டும்.
ஓஹோ,
என் தாய் தான் பெரியவன் என்று சொல்ல வர வேண்டும். ஏண்டா சொல்ல வர வேண்டும்? சொன்னால் ஆட்சி உயிர் மிஞ்சம் இல்லையே, உங்களை சிறையில போடுகிறேன்.
அதற்காகத்தான் நீ வந்தாயா?
சக்தி தான் பெரியவன் சொல்ல.
பார்த்தாயா, சக்தியாமல் அகோரமான கோபத்தோடு சென்று பண்டகாமேட்டில உத்தர கோபத்தோடு காளி அவதாரத்தில் இருக்கின்றாராமாம். அந்த காளி அவதாரத்தில் சக்தி.